தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. பன்றியைப்பற்றிய உண்மைகளும் மனிதன் புத்தி தெளிவதும். மார்க்கு ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம். இயேசுவே, உன்னதமான தேவனுடைய குமாரனே, எனக்கும் உமக்கும் என்ன? என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு தேவன் பேரில் உமக்கு ஆணை என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். இங்கு இந்த மனிதன் புத்தி தெளியும் போது பன்றிகள் சமுத்திரத்துக்குள் போய் மாண்டு போனது. எதிர் வல்லமைகளை சமுத்திரத்தில் ஆழ்த்துவது தேவனின் செயல். நம் ஆள் ஒருவனே சமுத்திரத்துக்குள் போகிறானே, அது எப்படி? யோனா என்ற தேவ மனிதனே சமுத்திரத்தில் ஆழ்த்தப்படுகிறானே, இதை நாம் எங்கே போய் சொல்வது? நினிவேக்கு எதிராக பேசு, அவர்கள் அக்கிரமம் என்னிடத்தில் வந்து எட்டினது என்று தேவன் யோனாவோடு பேசுகிறார். இன்று அற்புதங்கள் அடையாளங்கள் மூலமாக மக்களுக்கு நன்மை கொண்டு வரக்கூடிய ஊழியங்கள் மலிந்து கிடக்கிறது. அந்த ஊழியத்திற்கு ஊழியர்கள் உற்சாகப்படுத்துகிறார்கள். நினிவேக்கு எதிராக பேசு என்றால் அவர்கள் நம் கழுத்தை வெட்டி விடுவார்களோ என்று பயப்படுகிறார்கள். இது யோனாவுக்கு மிகவும் கடினமான ஒரு ஊழியமே. ஆண்டவர் சொன்னதை செய்யாத இடத்திலே அவருடைய சமூகத்தை விட்டு விலகி தர்சீசுக்கு ஓடி போகும்படி, அவர் சமூகத்தினின்று விலகும்படி தர்சீசுக்கு போக கப்பலேறினான். ஆண்டவர் போ என்றால் போக வேண்டும். அவருடைய சமூகத்தை விட்டு விலகி விலகும்படி என்பது மிகவும் ஆபத்து. ஆதியாகமம் நான்காம் அதிகாரத்திலே காயின் அவருடைய சமூகத்தை விட்டு விலகி போனதன் விளைவு என்ன? அவனுடைய கோபமும் எரிச்சலும் கொலைபாதகமும். இந்த யோனாவும் கோபமும் எரிச்சலும் உள்ளவன்தான் என்று யோனா நான்காம் அதிகாரத்தில் நாம் காணலாம். ஆனால் யோனா ஒன்றாம் அதிகாரத்தில் பயபக்தி உள்ளவன் என்று காணுகிறோம். யோனா இரண்டாம் அதிகாரத்தில் அவனுடைய ஜெபம் அவ்வளவு நேர்த்தியானது, சிறப்பானது என்று காணுகிறோம். ஆனால் உண்மையான யோனா யார் என்றால் நான்காம் அதிகாரத்தில் எரிச்சல் கோபத்தோடு தேவனோடு எதிர்த்து பேசி சண்டை போடுகிறவனே. நான் எதற்கு உயிரோடு இருக்க வேண்டும்? என்னை எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கலும் சாகிறது நலமாயிருக்கும் என்கிறான். எரிச்சல் கோபம் என்ற துர்க்குணத்திலே திருந்தாத ஜென்மம். சமுத்திரத்திலே தான் போயிருக்க வேண்டும், திரும்ப பூமிக்கு கொண்டு வந்தாலும் நான் சாகிறது நலம் என்கிறானே. காயினிடம் பட்சமாய் பேசி சரிப்படுத்த பார்க்கிறார், முடியவில்லை. இந்த யோனாவிடமும் போய் பட்சமாய் பேசி சரிப்படுத்த பார்க்கிறார். அவன் மனமடிவை நீங்களாக்க ஆமணக்கு செடியை முளைக்க பண்ணுகிறார். அதனால் அவன் சந்தோஷப்படுகிறான். இப்படி இவனை சரிப்படுத்த முயற்சி பண்ணினாலும் நான் மரணபரியந்தமும் எரிச்சலாக இருக்கிறது நல்லதுதான், உம்முடைய சோழியை பார்த்து போம் என்று சொல்லுகிறான். எகிப்து தண்ணீருக்குள் போய்விட்டது. அதுபோல ஒவ்வொரு ராஜ்யத்தையும் தீர்ப்புக்குள் கொண்டு வருகிறார். ஆனால் இவனை சமுத்திரத்துக்குள்ளே தள்ளி அப்படியே தீர்க்காதபடி இவன் வெளியே கொண்டு வரப்படுகிறான் என்றால் இவன் குணம் மாறுவதற்கு தண்ணீருக்குள் முக்கி வெளியே எடுப்பது என்பது ஞானஸ்தானம்.
நாகமான் தண்ணீருக்குள் முங்கி வெளியே வந்தவுடனே சிறு பிள்ளையைப் போல மாற்றப்பட்டான். அது பாவமறியாத நிலை. குஷ்டரோகம் என்பது மகா பாவம். அவன் குஷ்டரோகம் நீங்கி சிறு பிள்ளையைப் போல மாறினான் என்பது பாவமறியாத நிலை. ஆனால் இந்த யோனாவை தண்ணீருக்குள் முக்கி வெளியே எடுத்தாலும் அவன் துர்க்குணம் அவனை விட்டு போகவில்லை. ஒன்று கொரிந்தியர் பதினான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலே தேறினவர்களாயும் இருங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த யோனாவோ துர்க்குணத்திலே சிறு பிள்ளையாயிருக்கிறான். திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலை குடித்து அவன் வளரவில்லை, துர்க்குணத்தை மாற்றவில்லை. எனவே வளர்ச்சி இல்லை. உன்னை தண்ணீரில் முக்கி ஞானஸ்தானம் கொடுத்தாலும் உன் ஜென்ம குணம் போகவில்லையே. தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுப்பது என்பது மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்துடன் இணைந்திருக்கிறது. மத்தேயு பன்னிரெண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்திலே யோனா இரவும் பகலும் மூன்று நாள் ஒரு பெரிய மீனின் வயிற்றில் இருந்தது போல மனுஷகுமாரனும் இரவும் பகலும் மூன்று நாள் பூமியின் இருதயத்தில் இருப்பார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மனுஷகுமாரன் பூமியின் வயிற்றுக்குள் இருப்பது என்பது அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டு அவரோடு கூட மரித்து அவரோடு கூட அடக்கம் பண்ணப்படுவதை காட்டும். யோனா தண்ணீரில் முங்கி வெளியே வந்தாலும் பழைய யோனாவாகவே இருக்கிறான். ஆனால் இங்கு கிறிஸ்துவோடு சிலுவையில் அறையப்பட்டு கிறிஸ்துவோடு மரித்து கிறிஸ்துவோடு அடக்கம் பண்ணப்பட்டால் அவரோடு கூட உயிர் தழலாம். சாத்தான் சமுத்திரத்துக்குள் சென்றாலும் இன்னும் பாதாளத்துக்குள் போகவில்லை. பாதாளத்துக்குள் அவனை தள்ள காலம் நிறைவேற வேண்டும். இங்கு பிசாசு காலம் வரும் முன்னே என்னை வேதனைப்படுத்தக்கூடாது என்ற சட்டங்களை கொண்டு வருகிறான். இதை மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்திலே வாசிக்கிறோம். காலம் நிறைவேறின பொழுது ஸ்திரீனிடத்திலே இயேசு பிறக்கிறார். இதை கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே வாசிக்கிறோம். ஒவ்வொன்றிற்கும் ஒவ்வொரு காலம் உண்டு என்று நமக்கு தெரியும். இந்த பிசாசை பாதாளத்துக்கு அனுப்பக்கூடிய காலம் என்பது ஆயிர வருட அரசாட்சி. அதுவரையில் அவன் மனுக்குலத்தை எது வேண்டுமானாலும் செய்வதற்கு அவன் அதிகாரம், உரிமை அனைத்தையும் பெற்றிருக்கிறான். பன்றிகளை குறித்து எச்சரிப்படைவோம். நம் எல்லைகளுக்குள்ளே பன்றிகளை நாம் அகற்றி நம் எல்லைகளை சுத்திகரிப்போம். பன்றி மேய்க்கும் தொழிலை விட்டு புத்தி தெளிந்து தகப்பனிடம் போய் சேருவோம். பன்றி என்ற துர்க்குணத்தை நம்மை விட்டு நீக்குவதற்கு வழிவகை தேடுவோம். துர்க்குணம் நம் அபிஷேகத்தை அழிக்கும். துர்க்குணம் பிசாசுக்கு இடம் கொடுத்து பிசாசோடு இணைக்கும், தேவனை விட்டு பிரிக்கும். உணர்வடைவோம், எச்சரிப்படைவோம், புத்தி தெளிவோம். துர்க்குணத்திலே குழந்தைகளாயும் புத்தியிலே தேறினவளாயும் இருப்போம். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் சிந்தைகளையும் இருதயங்களையும் ஆளுகை செய்ய கடவது. ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக.